என்னம்மா பண்ண போகிறீங்க?
புளி காய்ச்சல் பண்ண போகிறோமா.
ம்.
இப்போ புளி சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கிறேன்.
ம். ஆ.
இப்போ வந்து அதை கரைச்சி காமிக்கிறேன். இப்போ வறுக்கிறதெல்லாம் நான் காமிக்கிறேன். பாடுத்து புளியை கரைச்சிக்கிட்டு காமிக்கிறேன்.
வெந்நீரில் எவ்வளோ நேரம் ஊற போட்டீங்க?
சும்மா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஊறுனா போதும். நம்ம எப்போ கரைக்கிறோமோ எடுத்து கரைச்சிக்கலாம்.
சரி. இந்த புளி காய்ச்சல் எத்தனை நாளைக்குமா கெடாமல் இருக்கும்?
அது நம்ம ஒரு மாதம் கூட வச்சுக்கலாம்.
இது அப்பப்போ சாதத்தில் போட்டு புளி சாதம் பண்ணி.
ஆமாம், புளி சாதம் கிண்டிக்கலாம். நம்ம அப்பளுக்கு தேவையானது போட்டு இந்த மோர் சாதத்துக்கு தொட்டுக்கிற வச்சுக்கலாம்.
ம்.
எல்லாமே பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும்.
இப்போ புளியை வடிகட்டியில் தான் வடிகட்டணுமாம்மா?
ஆமாம்மா, அடியில் இந்த ஒரு மாதிரி ஓடு மாதிரி இருக்கும். அது வந்து நம்ம கைக்கு வராது. கெட்டியாக கரைக்கும் போது கைக்கு வராது. அதனால தான் நம்ம அதில் வடிகட்டினோம்னா நல்லா அந்த இது இல்லாமல் இருக்கும். ஒரு ஒரு நூறு கிராம், ஐம்பது கிராம், நூறு கிராம் இருக்குமா புளி.
இப்போ
ஒரு கப்பு தண்ணிம்மா, ஒரு கப்பு கரைச்சிக்கிறணும். இந்த பாரு,
ம் சரி. ம்.
வெறும் சட்டியில் தான் வறுக்கணும். கொஞ்சம் வாசனை வர்ற வரைக்கும் வறுக்கணும்.
வறுபட்டுருச்சா?
ஆ, தனியாக வறுபட்டுருச்சு.
ம்.
அடுத்து வெந்தயம்.
இருங்க. ஆ. என்ன பண்ணுறீங்க?
இப்போ மிளகா வத்த வறுக்கிறோமா.
ம்.
ஒன்று ஒன்றா தனித்தனியாக தான் வறுக்கணும். எல்லாமே போட்டோம்னா எல்லாம் தீஞ்சிரும்.
ம்.
அதனால் நம்ம பத்திரமாக தான் செய்யணும். ஏன்னா ஏற்கனவே எண்ணெய் த புளி தண்ணியில் போ ஊற்ற போகிறோம்ல, அதனால் இதுக்கு தேவையில்லை, பொடி பண்ணுறதுக்கு தேவையில்லை. இந்த பாருங்க.
எள்ளை வறுக்கணுமா?
ஆமாம், எல்லாம் வறுக்கணுமா.
பொரியணுமா? ஆ.
ஒரு மாதிரி வெடிக்கும்.
ம்.
இந்த வெடிக்குது பாருங்க.
ம்.
வெடித்த உடனே ஆஃப் பண்ணிடணும்.
ம்.
எள்ளு பொரிஞ்சிருச்சா?
ம்.
இந்த பாருங்க, பொரிஞ்சு எடுத்து வைக்கணும்.
ம்.
புளிக்காய்ச்சல் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து பொடி பண்ணி போடுறதுக்கு மிளகா வத்தல், வெந்தயம், தனியா, பெருங்காயம், எள்ளு எல்லாம் வறுத்து வச்சுருக்கேன். அதையெல்லாம் பொடி பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ நான் புளி தாளிப்பேன். தாளித்து குழம்பு இறக்க போகையில் தான் இது போடணும்.
ம்.
கொஞ்சம் நல்ல நிலமா ஊற்றணும். ஆனால் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும், எண்ணெய் செலவாக தான் செய்யும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு மாதம்னாலும் இருக்கும், நல்லா இருக்கும். கடுகு, உளுந்தம்பருப்பு, நான் கடலை பருப்பு போடுறேம்மா.
ஆ.
வேர்க்கடலை, காஞ்ச மிளகாய்.
ம். வேர்க்கடலையும் காஞ்ச மிளகாயும்.
ஆமாம், வேர்க்கடலை, கடலை பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை.
ம். இப்போ புளி தண்ணியை ஊற்ற போகிறீங்களா?
ஆமாம்மா, இந்த கடலை எல்லாம் வறுபட்டுருச்சு பாருங்க, தெரியுதா?
ம். ஆ. ம்.
வறுபட்டுருச்சா? என்ன வறுக்கணும்?
இல்லை வருங்க. ஆ போதும்.
ம்,
ம் போதும்.
தண்ணி.
அடுத்து
அடுத்து மஞ்சத்தூள்,
ம்.
அடுத்து உப்பு. உப்பு நான் போடுறேன், ஆனால் நம்ம பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம்.
ம்.
தேவையான அளவு உப்பு.
நீங்கள் இந்த வேர்க்கடலை கடலைப்பருப்பெல்லாம் மெஷர்மெண்ட்டே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
இல்லையே, வேர்க்கடலை ஐம்பது, கடலை பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூனு, வேர்க்கடலை நாலு டேபிள் ஸ்பூன்.
ம்.
வேர்க்கடலை கொஞ்சம் கூட போட்டால் நல்லா இருக்கும்னு போட்டிருக்கேன். இப்போ காயட்டும் நல்லா.
இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுல?
ஆமாம்
இது நல்லா வத்தி சுண்டணுமா?
ஆமாம், எண்ணெய் இப்போ பிரியணும்.
ம்.
எண்ணெய் பிரியறவங்க நான் அது வரைக்கும் காயணும்.
சொல்லுங்க.
பெருங்காயம் ரெண்டு கட்டிமா, ரெண்டு ஸ்பூன் இது எள்ளு, ரெண்டு ஸ்பூன் எள்ளு,
ம். ம். ம்.
ரெண்டு ஸ்பூன் தனியா, ரெண்டு ஸ்பூன் தனியா. எல்லாமே வறுத்துருக்கிறேன், பார்த்துக்கங்க. மூணு மிளகா வத்த நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகம் வேணும்னா நீங்கள் என்ன ரெண்டு போட்டுக்கலாம். அங்கே ரெண்டு கிள்ளி போட்டிருக்கிறேன் தாளிச்சதில். நீங்கள் வேணும்னா போட்டால் இறக்க போகும்போது கொஞ்சோண்டு வெல்லம் போட்டு இறக்கணும். உங்களுடைய ஆப்ஷன் தான் வெல்லம். உங்களுக்கு இஷ்டம்னா வெல்லம் போட்டுக்கலாம், இல்லாட்டி போட வேண்டியதில்லை. இப்போ நான் பொடி பண்ணி இறக்க போகையில் போடுவேன்.
இப்போ வத்திடுச்சாம்மா?
ஆ வத்திருச்சுமா. நான் கொஞ்ச நேரம் இருக்கணுமா
கரண்டி எடுங்க.
போடட்ட.
என்ன பிரிஞ்சிச்சாம்மா?
ஆ இப்போதாம்மா பிரியுது.
ம். எண்ணெய் நிறையா ஊற்றுனாதான் பிரியும். என்னம்மா?
ஆமாம் ஆமாம், நான் முதவே சொன்னேனே உங்களுக்கு, கொஞ்சம் அதிகம் அந்த எண்ணெய் செலவாக தான் செய்யும் புளிக்காய்ச்சலுக்கு. நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா முடியாது.
எண்ணெய் தாம்மா கொப்பளிக்குது.
அதான் அதான் இப்போ எண்ணெய் இதை ஊற்றுங்க, பொடியை போடுறீங்களா?
ஆமாம் ஆமாம், எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. எண்ணெய் பிரியவுமே பொடியை லாஸ்ட்டில் போடணும்.
இதை பேச்சுலருங்களும் செஞ்சு வச்சுக்கலாம்லம்மா.
ஆ, செஞ்சு வச்சுக்கலாம்.
இது யார் பண்ணது என்னன்னு சொல்லுங்க.
எங்கள் வீட்டில் ஒருத்தர் பக்கத்தில் குடி இருந்தாங்க, ஒரு மாமி. அந்த மாமி வந்து அடிக்கடி இதை செய்வாங்க. செஞ்சு எங்களுக்கு பாட்டிலில் கொடுப்பாங்க. அதை நான் சாப்பிட்டு பார்த்துட்டு ஒரு தடவை நான் செஞ்சுருக்கேன். அதனால் அந்த பழக்கத்துக்கு நான் அடிக்கடி முந்தி செய்வேன். இதில் புளி மிளகாயே செய்யலாம். மிளகா பச்சை மிளகா வதக்கி இதை புளி காய்ச்சலை போட்டு நல்லா வதக்கி விட்டு பாட்டில் அதையும் எடுத்து வச்சுக்கலாம். அது தயிர் சோத்துக்கு நல்லாயிருக்கும். எனக்கு இது இது வந்து கோவிலில் வந்து அவங்க செய்வாங்க.
ம்
அதை வந்து மாமி வீட்டில் செய்வா, செஞ்சு எங்களுக்கு காமிப்பா. அதை வச்சு நான் நானும் எங்கள் வீட்டில் செய்வேன் அடிக்கடி. நான் அடிக்கடி செஞ்சு பாட்டில் வைப்பேன். என் மகனுக்கு ரொம்ப பிடிக்கும் அது.
முடிஞ்சிருச்சா?
ஆ, முடிஞ்சிருச்சு.
ரெடியா?
ஆ, ரெடி. அந்த மேலே தண்ணி தண்ணிங்கிற எண்ணெய் வந்துருச்சு பாருங்க.
ம்
தெரியுதா?
ஆ,
என்ன தெரியுதா இல்லையா?
தெரியுது தெரியுது. ம்
ம்,
இப்போ ரெடி ஆயிடுச்சுலம்மா?
ரெடி ஆயிடுச்சுமா. ஆஃப் பண்ண போகிறோமா.
இதை சாதத்தில் போட்டு விரவி சாப்பிடணும்.
ஆமாம், நீங்கள் செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். பொடி கூட தனியாக பண்ணி வச்சுக்கிட்டு அப்பப்போ செஞ்சுக்கலாம்.
ஓ.
பொடி கூட எடுத்து பாட்டில் செஞ்சு வச்சுக்கலாம்.